அனைவருக்கும் வணக்கம். Fistula மலவாய் பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனைக்கு என்ன பண்ணுவோம், சர்ஜன் தான் ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துப்போம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, fistula அப்படின்றது அந்த மலவாய் பிரச்சனைக்கு நம்ம என்ன பண்ணிடுறோம், உடனே வந்து ஒரு சர்ஜன் பண்ணிடுறோம். அது வந்து கண்டிப்பாக வந்து மலக்குடல் பிரச்சனை இருக்குது அப்படின்றதுக்கு தான் நம்ம வாயில் என்ன பண்ணுது, அந்த பிரச்சனையை காட்டுது. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா மலக்குடல் லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது தான் சரியான தீர்வு. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லா ஃபியூ டேஸில், அந்த ஃபியூ இயர்ஸில் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை சாப்பிட்ட உடனே மோஷன் போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அந்த சரியாமல் என்ன பண்ணுறதுன்னா கேஸ்ட்ரிக் ஏப்பம் வர்றது, செமிக்கிற பிரச்சனை வந்து இருந்துகிட்டு இருந்திருக்கும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ இந்த பிரச்சனையை வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கலாம், சால்வ் பண்ணியிருக்கலாம். ஃபிஸ்டுலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அக்குபஞ்சரில் மலக்குடலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது ஸோ இந்த ப்ராப்ளமும் வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து ரிசல்ட்டு வந்து உடனே வந்து ரிசல்ட்டு தெரிஞ்சிரும். ஸோ அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இல்லை சாப்பிட்ட உடனே மோஷன் போகிறதா இருக்கட்டும், இல்லை எரிச்சலாக இருக்கட்டும், ஸோ அந்த மாதிரி வந்து நீட்லிங் கொடுக்கும்போது படிப்படியாக வந்து நான் சொன்ன அந்த மேலே இருக்கிற சொன்ன எல்லா பிரச்சனையும் வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சிட்டு வர்றதை நம்ம பார்க்கலாம். இதற்கு வந்து சர்ஜன் அப்படின்றது தீர்வு இல்லை. ஸோ நீங்கள் அக்குபஞ்சர் ட்ரை பண்ணி, ஸோ நீங்கள் பல்ஸ் டயக்னோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சிறுகுடலுக்கும் பெருங்குடலுக்கும் நீட்லிங் கொடுக்கும்போது படிப்படியாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம். Thank you.